தவிட்டுப்பாளையம் அருகே ஆட்டுக்குட்டியை துரத்திச் சென்று 3 நாய்கள் ஒன்று சேர்ந்து கடிக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் நஞ்சைப்புகழூர் தவிட்டுப்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி அருகே 10க்கும் மேற்பட்ட ஆடுகள் சென்று கொண்டிருந்த போது அப்பகுதியில் சுற்றித்திருந்த தெருநாய்கள் ஆடுகளை கடிக்க துரத்தியது. அப்போது ஒரு ஆட்டை மட்டும் பிடித்து 3 நாய்கள் ஒன்று சேர்ந்து கடித்து குதறியது. அப்போது அருகில் இருந்த பொதுமக்கள் நாய்களை விரட்டி அடித்தனர். அதிர்ஷ்டவசமாக ஆட்டுக்குட்டி உயிர் தப்பியது. தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தெருநாய்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் பொதுமக்கள் நடமாட்டம் இருக்கும் நேரத்திலேயே நாய்கள் ஆட்டுக்குட்டியை கடித்து குதறுகிறது என்றால் அருகில் அரசு நடுநிலைப்பள்ளி இருப்பதால் மாணவர்களை தெருநாய்கள் கடிக்க அதிக அளவு வாய்ப்பு இருப்பதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.